ஆப்பிள் பழங்கள் நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் அற்புதமான பழம். ஒரு நடுத்தர அளவிலான ஆப்பிளில் 95 கலோரிகள், 4 கிராம் நார்ச்சத்து, வைட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. ஆப்பிளின் தோலில் குவெர்செட்டின் என்ற சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட் உள்ளது. தினமும் ஆப்பிள் சாப்பிடுவதால் இதய நோய் அபாயம் குறைகிறது. நீரிழிவு வருவதற்கான வாய்ப்பு 28% குறைகிறது. எடை இழப்புக்கு உதவுகிறது, மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் நுரையீரலை பலப்படுத்துகிறது. ஆப்பிள் பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஆப்பிளில் 25% காற்று உள்ளது, அதனால் அது தண்ணீரில் மிதக்கிறது. உலகில் 7500க்கும் மேற்பட்ட ஆப்பிள் வகைகள் உள்ளன. மனிதர்களை விட ஆப்பிளில் அதிக மரபணுக்கள் உள்ளன, 57,000 மரபணுக்கள். ஆப்பிள் பறித்த பிறகும் சுவாசிக்கிறது, அதனால் குளிர்சாதன பெட்டியில் பல மாதங்கள் புதிதாக இருக்கும். ஆனால் கவனம், அதிகமாக சாப்பிட்டால் வயிற்று உப்புசம் ஏற்படலாம். விதைகளில் சயனைடு உள்ளது, பற்களின் எனாமலை அரிக்கக்கூடும். சரியான முறையில் சாப்பிட வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது சிறந்தது. தோலுடன் சாப்பிடுங்கள், ஏனெனில் அதில்தான் அதிக ஊட்டச்சத்து உள்ளது. நன்றாக கழுவி சாப்பிடுங்கள். நாளொன்றுக்கு 1 முதல் 2 ஆப்பிள் போதும். மாலை நேரத்தில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். புதிய, இறுக்கமான ஆப்பிள்களை தேர்வு செய்து குளிர்சாதன பெட்டியில் வைக்கவும். ஆப்பிள் சாப்பிட்ட பின் வாய் கொப்பளிப்பது நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் மருத்துவரை தூரமாக வைக்கும் என்பது உண்மைதான்.